Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி சூப்பராக ஒரு தோசை ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம நேற்றே ஓவர் நைட்டு ஊற போட்டாச்சு. அதை இப்போ நம்ம அரைச்சிடலாம். ராகி தோசை. இதில் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான பாசி பயிறு, உளுந்து, கொஞ்சம் அரிசி, ராகி நிறைய ஒரு ஒரு டம்ளர் அளவு போட்டிருக்கோம். இது எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. இதை நம்ம ஃபெர்மெண்டேஷன் பண்ணியும் ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் கழிச்சும் வாக்கலாம், உடனேயும் வாக்கலாம். ஏன்னா இது ஓவர் நைட் நல்லா ஊறி இருக்கிறனால உடனே வாக்கும்போது டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பரான ஹெல்த்தியான டிஃபன் ஐட்டத்துக்கு ஃபஸ்ட்டு ஓவர் நைட் ஊற போட வேண்டிய விஷயங்கள்லாம் காமிக்கிறேன் நான். ஒரு டம்ளர் முழு கேப்பை, இதில் கொஞ்சம் அரிசி இதெல்லாம் மிக்ஸ் ஆகிருக்கு, வேறு ஒன்றும் இல்லை. ஒரு டம்ளர் முழு கேப்பை, முக்கால் டம்ளர் பாசி பயிறு, முக்கால் கப்பு அரிசி, ஒரு கப்பு ராகி, முக்கால் கப்பு அரிசி, முக்கால் கப்பு பாசி பயிறு, அரை டம்ளர் உருட்டை உளுந்து. இந்த பாருங்க, ராகி ஒன்று, மித்தது இது ரெண்டும் முக்கா முக்கா, இது அரை. இதை அலம்பிட்டு நல்ல தண்ணியில் ஓவர் நைட் ஃபுல்லாக ஊற வைக்க போகிறேன். இது வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணியில் ஊற வச்சாச்சு. இது ஃபுல்லாக ஓவர் நைட் நல்லா ஊறட்டும். காலையில் உங்களுக்கு இதை அரைச்சிட்டு தோசை வார்த்து காமிக்கிறேன். ஃபஸ்ட் கிளாஸ் தோசை, ஹெல்த்தியான தோசை. ஓவர் நைட் ஊற வச்சது நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை அரைச்சிடலாம். இதே நல்ல தண்ணியில் நம்ம ஊற வச்சுருக்கனால இதே தண்ணியில் தான் நம்ம அரைக்க போகிறோம். உங்களுக்கு அரைச்சிட்டு காட்டுறேன். இந்த மாதிரி எல்லா மா எல்லா இதையும் ஊற வச்சது எல்லாத்தையும் அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். எல்லாமே அரைச்சாச்சு. இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்து, இதுக்கு அளவாக உப்பு சேர்த்து நம்ம கலந்து வச்சுருவோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து வச்சுருவோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா ஹெல்த்தியானது. ஓ இப்போ நம்ம வந்து காத்தால இப்போ ஊற வச்சோம்னா ஒரு மத்தியானம் ஒரு எட்டு மணிக்கு காலையில் ஊற வச்சோம்னா ஒரு நான் பயறுன்றனால கொஞ்சம் நல்லா ஊறணும்ல, அரைப்படாது இல்லைன்னா. அதுக்காக ஒரு சாயங்காலம் ஒரு ரெண்டு மணிக்கு அரைச்சி வச்சோம்னா ஒரு எட்டு ஒம்பது மணி, இப்போ நைட்டு டிஃபன் சில பேர் லேட்டாக சாப்பிட்றாள், அப்போ கூட இதை வாத்துக்கலாம். சூப்பராக இருக்கும், நல்லா புளிச்சிடும். இல்லைன்னா ஒரு நைட்டு கொஞ்சம் ஒரு பத்து மணி வரைக்கும் வெளியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் உள்ளே வச்சிட்டோம்னாலும் நல்லா ஃபெர்மெண்டேஷன் ஆயிரும். ஓவர் ஃபெர்மெண்டேஷன் ஆகணும்னு அவசியம் இல்லை, ரொம்ப புளிக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் ஒவ்வொருத்தர் கைக்கு ஒவ்வொரு மாதிரி நிறைய பொங்குறது இது பண்ணுறது, எனக்கெல்லாம் வழிஞ்சிரும், அந்த அளவுக்கு வரும். நான் ஆனால் இது அளவு கம்மியாக தான் போட்டிருக்கேன் நான். இதே இப்போ ஒரு நாலு அஞ்சு மணி நேரத்துக்கு நல்லா புளிச்சு வரட்டும். ஃபெர்மெண்டேஷன் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு தோசை வார்த்து காமிக்கிறேன். சூப்பராக இருக்கும். ஒரே மாதிரி தோசை சாப்பிட்றதுக்கு இது ராகி தோசை, பாசிப்பயிறு போட்டு உளுந்து கொஞ்சம் அரிசி எல்லாம் மிக்ஸ் பண்ணி சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஃபெர்மெண்டேஷன் ஆகட்டும். ஒரு நாலு மணி நேரம் கழித்து பார்த்திங்கன்னா சூப்பராக புளிச்சிருச்சு. நல்லா வாசனை பிரமாதமாக இருக்குது. இதில் வெந்தயம் போட்டும் அரைக்கலாம். நான் வெந்தயம் போடாமல் தான் அரைச்சிருக்கேன். இப்போவும் நான் வெந்தயம் சேர்த்துப்பேன். நான் தோசை நல்லா இருக்கும். நல்லா இருக்கு.
வாவ் வாவ், சூப்பர் சூப்பர் கிறிஸ்பியாக இருக்குல்ல?
ம் வெளில இது பண்ணால் கூட காஞ்சிரும். இப்படி பாசி பருப்போடு சேர்த்து கொஞ்சம் உளுந்தும் சேர்த்து அரைச்சி இப்படி தோசை ஊற்றினா உடம்புக்கும் நல்லது. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்ட மாதிரி இருக்கும். தோசைக்கு தோசை ஆச்சு, டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்ட மாதிரி ஆச்சு.
ரைமிங்காக இருக்கு.
சூப்பர் முருகல் ஃபஸ்ட் கிளாஸாக ரெடி ஆயிடுச்சு.
வாவ்,
ராகி பாசிப்பயிர் போட்ட சூப்பரான ஹெல்த்தியான தோசை ரெடி ஆயிடுச்சு. இது எல்லாருமே சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நல்லா நைட்டு ஓவர் நைட் ஊற போட்டு அரைச்சிட்டு மத்தியான நேரத்தில் இந்த தோசை வாங்கலாம். இல்லைன்னா காலை கார்த்தால ஊற போட்டு ஒரு மத்தியானத்தில் அரைச்சி வச்சிங்கன்னா நைட்டுக்குள்ளே ஃபர்மெண்டேஷன் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம தோசை வார்த்து சாப்பிட்லாம். சூப்பராக இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புகிறேன். இந்த ராகி தோசை பிடிச்சிருந்ததுன்னா லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye. மறக்காமல் Nandhini's Pantry இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணுங்கள். வெங்காயம் சேர்க்காத தக்காளி சட்னி டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். நான் கொஞ்சம் முருகல், இது நல்ல முருகலாக இருக்குது. இந்த முருகலுக்கு முன்னாடி எடுத்துட்டேன். சூப்பராக சூப்பராக இருக்குது. வேற என்ன நம்ம ம் ம் இதான் சவுண்ட் பாரு.
அந்த முருகலையும் எடுத்து பிச்சு பாருங்க. ம்.
ம் பாய்.